பிறந்த நாளை வீட்டில் அல்லது பள்ளியில் கொண்டாடும் வழிமுறைகள் என்னென்னு இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க.
பிறந்த நாளை கேக் வெட்டி கொண்டாடுவது இன்று அனைவராலும் விரும்பப்படும் ஒரு நிகழ்வாக அமைந்துள்ளது. இது பெரும்பாலும் மகிழ்ச்சி, வாழ்த்து, பாசம் மற்றும் நன்றியுடன் கூடிய சிறப்பு தருணமாகும். வீட்டில் பிறந்த நாள் கேக் வெட்டி கொண்டாடும் வழிமுறைகள். பிறந்த நாள் நபரின் விருப்பங்களை தெரிந்து கொண்டு கேக் வகையை சாக்லேட், வெனில்லா, ஸ்ட்ராபெரி ஆர்டர் செய்வது அல்லது வீட்டிலேயே அன்போடு செய்யலாம். அலங்காரம்: மேசை, பிளாட்ஸ், கண்ணாடிகள், பலூன்கள், வண்ணக் காகிதங்கள், ஹேப்பி பர்த்டே பேனர்கள் கொண்டு வீட்டை அலங்கரிக்கலாம். நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள், பிள்ளைகள் அனைவரையும் அழைத்துக் கொண்டு வரவேற்கலாம். முக்கிய தருணம்: கேக் வைத்து ஒளிக்கதிர்கள், கேண்டில் போடுதல். பிறந்த நாள் நபரின் வயதிற்கேற்ப மெழுகு திரிகளை வைப்பது. எல்லாரும் ஹாப்பி பர்த்டே டு you என்று பாடும்போது நபர் ஒளிக்கதிர்களை ஊதி அணைக்கிறார். அனைவரும் வாழ்த்துக்களை சொல்லி சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். பிறந்த நாள் நபர் முதல் துண்டை வெட்டி முதலில் பெற்றோருக்கு அல்லது நெருங்கியவர்களுக்கு அளிக்கிறார். பிறகு மற்றவர்கள் அனைவருக்கும் கேக் பகிரப்படுகிறது. பின்னர் பாடல், நடனம், விளையாட்டு போன்ற நிகழ்ச்சிகள் நடக்கும். சிறிய சாப்பாடு, ஸ்நாக்ஸ், ஜூஸ், ஸ்வீட்ஸ் அல்லது முழுமையான உணவுடன் விருந்தோம்பல். இந்த நினைவுகளை பதிவு செய்யும் வகையில் புகைப்படங்கள், வீடியோக்கள் எடுக்கலாம். பிறந்த நாள் நபருக்கு பரிசுகள் கொடுக்கப்படலாம். இந்த வழிமுறை பாசத்தையும் உறவுகளை மதிப்பதையும் மகிழ்ச்சியை பகிர்தலையும் தருகிறது. இந்த நிகழ்வுகள் குடும்ப உறவுகளை மேலும் வலுப்படுத்துகின்றன. பள்ளியில் பிறந்த நாள் கொண்டாடும் முறைகள். பிறந்த நாளை பள்ளியில் கொண்டாடுவது என்பது குழந்தைகளுக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் நினைவில் நிலைக்கும் தருணமும் ஆகும். முன் திட்டமிடல். முதல் கட்டமாக வகுப்பு ஆசிரியரிடம் பிறந்த நாளை சிறிய அளவில் கொண்டாட விருப்பம் என்பதை சொல்லி அனுமதி பெற வேண்டும். வகுப்பில் ஏற்பாடு, எவ்வளவு நேரம், உணவு இடைவேளையில் அல்லது வகுப்பு முடிவில் எடுத்துக்கொள்ளலாம் என்பதை தீர்மானிக்க வேண்டும். பெரிய கேக் தேவையில்லை. 15 முதல் 30 மாணவர்களுக்கு போதுமான அளவிலான கேக் அல்லது பொருட்கள் கொண்டு வரலாம். பிறந்த நாள் வருகின்ற பொழுது குழந்தை சிறப்பாக வரவேற்கப்படுகிறது. சில பள்ளிகளில் அவனை அவளை பிறந்த நாள் குழாய், பர்த்டே பேட்ஜ் அணிவிக்கிறார்கள். வகுப்பு மாணவர்கள் ஹாப்பி பர்த்டே என்று பாடி வரவேற்கிறார்கள். சிறு பூக்கள் மாலை, காகித மகுடம் போன்றவையும் வழங்கப்படலாம்.
கேக் வெட்டும் தருணம் கேக் மேசையில் வைக்கப்படுகிறது. எல்லோரும் சேர்ந்து ஹாப்பி பர்த்டே டு you பாடல் பாடுகிறார்கள். பிறந்த நாள் மாணவர் மெழுகுவர்த்திகளை ஊதி அணைத்து கேக்கை வெட்டுகிறான், வெட்டுகிறாள். முதல் துண்டு வகுப்பு ஆசிரியருக்கு தரப்படுவது வழக்கம். இனிப்பு பகிர்வு. கேக் துண்டுகள், சாக்லேட், இனிப்பு அல்லது பிற சிறு விருந்துகள் வகுப்பில் அனைவருக்கும் வழங்கப்படும். பிறந்த நாள் மாணவனது பெற்றோர் கொண்டு வந்திருப்பவர்களானால் அவர்கள் உதவுவர். பின்னர் மாணவர்கள் வாழ்த்து சொல்லி சிறிய அட்டைகள், கார்ட்ஸ் கொடுக்கலாம். ஆசிரியரின் சிறிய உரை. பிறந்த நாள் மாணவனை பாராட்டி மற்றவர்களுக்கும் நல்ல பண்புகளை ஊக்குவிக்கும் சிறிய உரை கூறலாம். கவனிக்க வேண்டிய அம்சங்கள்: பள்ளியின் விதிமுறைகளை மதித்து நடத்தல். சில பள்ளிகளில் கேக் வெட்டுவதை அனுமதிப்பதில்லை எனில் சாக்லேட் அல்லது பரிசுகள் பகிர்வாக செய்யலாம்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.